Hello children, Srimad Bhagavata புராணத்தில் பொருளடக்கம் கண்டென்ட்ஸ் என்ன இருக்குங்கிறத பற்றி பிரீஃபாக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் இருக்கிற நிறைய பாகவத கதைகள்லாம் உங்கள் எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கும். அந்த மித்தலாஜிக்கல் ஸ்டோரிஸ் எல்லாம் அமரசித்திர கதா வழியாவோ இல்லை டிவி சீரீஸ் வழியாவோ பார்த்துருக்கலாம். இல்லை யாரான சொல்லி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாகவதத்தை ஏழு நாளைக்குள்ள பிரவச்சன கர்த்தாலாம் எப்படி டிவைட் பண்ணி சொல்கிறாங்கிறத பார்க்கலாம். சில டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது, அதை மாத்திரம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். பாகவதத்தில் பன்னெண்டு ஸ்கந்தம் இருக்கு. ஸ்கந்தம்னா சாப்டர்ஸ்னு அர்த்தம். சன்ஸ்கிருத்தில் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்க்கு ஸ்கந்தம், அத்தியாயம், பருவம், சர்க்கம் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கா. எல்லாம் ஒன்று தான், சாப்டர்ஸ்னு அர்த்தம். இப்போ பாகவதத்தில் முதல் ஸ்கந்தத்தில் விஷ்ணுவோட அவதாரத்தை சொல்கிறா. நமக்கு தெரிஞ்சு பத்து அவதாரம் தான், தசாவதாரம்னு சொல்லுவோம் விஷ்ணுவுக்கு. பாகவதம் படிக்க விஷ்ணு எப்ப எப்போ நல்ல ஜனங்களை கஷ்டப்படுத்துகிறாளோ, சில அதர்மக்காரா நல்ல ஜனங்களை கஷ்டப்படுத்தினா அந்த சமயத்துலலாம் நான் அவதாரம் எடுத்துட்டு வருவேன், அந்த அந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை அவர் கீதையில கூட யதா யதாஹி தர்மஸ்ச கிளானிர் பவதி பாரத அத்யுத்தானம் அதர்மஸ்ச ததாத்மானம் சிருஜாம்யகம் அப்படின்னு சொல்ற. பவித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லியிருக்க. அதன்படிக்கு விஷ்ணு பகவான் முதல்ல ஆதி புருஷர் அப்படி ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கார். ரெண்டாவது சனத்குமாரர், மூணாவது நாரதர், நாலாவது நரநாராயணர், அஞ்சாவது கபிலர், ஆறாவது தத்தாத்திரேயர், ஏழாவது யக்ஞவராகர், யக்ஞ நாராயணர். அப்படின்னா அந்த யக்ஞ ஹோமம் இருக்கு இல்லையா, அந்த ஹோமத்துல அக்னி ரூபத்துல இருக்கார். எட்டாவது ரிஷபதேவர், நைன்த்து பிருத்து, டென்த்து தன்வந்திரி, லெவன்த்து மோகினி, டுவெல்த்து ஹயக்ரீவர், தேர்ட்டீன்த்து வியாசர், ஃபோர்டீன்த்து மத்சாவதாரம், ஃபிஃப்டீன்த்து கூர்மா அவதாரம், சிக்ஸ்டீன்த்து வராக அவதாரம், செவன்டீன்த்து நரசிம்மர், எயிட்டீன்த்து வாமனர், பத்தொம்போது பரசுராமர், இருபது ராமர், இருபத்தி ஒன்று பலராமர், இருபத்தி ரெண்டு கிருஷ்ணன், இருபத்தி மூணு புத்தர், இருபத்தி நாலு கல்கி. இதுக்கப்புறம் இந்த புராணத்தில் பரீட்சித்துக்கு சுகர் எப்படி பகவானை தியானம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறார். பகவானை முழு அவதாரமா இப்போ பெருமான் விஸ்வரூபம் காமிக்கிறார் இல்லையா, அதுக்கு பேர் விராட்ட ரூபம்னு பேர். அது அர்ஜுனனும் சஞ்சயனும் பார்க்குறோம். அது மாதிரி ஒரு பெரிய ரூபமா பகவானை நீ தியானம் பண்ணணும். அந்த திருஷ்யத்துல இமேஜின் பண்ணி கல்பனை பண்ணி பெருமாளை கிரியேட் பண்ணணும். அப்படின்னா இந்த ஹோல் யூனிவர்ஸ், அண்ட பகிரண்டம்னு சொல்கிறோமே, இந்த ஹோல்சம், இந்த ஹோல் யூனிவர்ஸும் அதை விஷனா முழு சீனா பகவானை பார்க்கும்போது பகவானோட காலை எங்கே வைக்கணும்? பாதாள லோகத்தில் வைக்கணும். மகாதளத்தில் ஆங்கிள்ஸ் கணுக்கால், தலாத்தலத்தில் காஃப் மசில்ஸ், அதலத்தில் முழங்கால், விதலங்கத்தில் ரெண்டு தொடைகள் தைஸ், அதுக்கப்புறம் பூமி அவரோட லேப்பு. பூமிக்கு கீழே இருக்கிற ஏரியாவெல்லாம் நம்ம இப்போ முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பூமிக்கு மேல் பக்கம் இப்போ வரும். நாபி, மணிப்பூரகம், சோலார் பிளெக்ஸ் அப்படி சொல்கிறோம் யோகத்தில், அது புவர்லோகம். அப்புறம் செஸ்ட், அது இந்திரலோகம். அப்புறம் மகரலோகம் கழுத்து. அப்புறம் ஜனலோகம் அவர் ஃபேஸ் முகம். அதுக்கப்புறம் தபோலோகம் அவருடைய ஐப்ரோஸ் புருவம். சத்தியலோகம் அவர் தலை ஹெட். இந்த மாதிரி ஒரு விஸ்வரூபமா பகவானை தியானம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறார். இதுக்கப்புறம் இந்த சாப்டர்ல வர விஷயம் சனத்குமாராவை பத்தி. அவ நாலு பேர், அந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். வைகுண்டத்துக்கு போறா, ஜெய விஜயா வந்து அவளை உள்ள விட மாட்டேங்கிறா. அதனால ஜெய விஜயா த்ரீ டைம்ஸ் பூமியில கெட்டவாளா பிறந்து பகவான் அவளை சம்ஹாரம் பண்றாருங்கிறது தெரியும். இதுக்கப்புறம் இந்த அத்தியாயத்துல பகவான் எப்படி கிரியேஷன் பண்றாருன்றதை பத்தி சொல்லியிருக்கான்.
விஷ்ணு முதல்ல மனசுல நிர்ணயம் பண்றார், டிசைட் பண்றார். கிரியேட் பண்ணணும்னு அவர் டிசைட் பண்ணின உடனே அதுக்கு வேண்டிய கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், பிரகிருதி, பஞ்சபூதம் இதெல்லாத்தையும் அவர் கிரியேட் பண்ணிடுறார், மெட்டீரியல்ஸ். அதுக்கப்புறம் அவர் தன்னோட நாவிலேருந்து பிரம்மாவை தாமரைப்பூவில் உண்டாக்குறார். உண்டாக்கிட்டு அவர் பிரம்மா கிட்ட சொல்றார், நீ இந்த யூனிவர்ஸை கிரியேட் பண்ணு அப்படின்ட்டு. அது எப்படி கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக நாலு வேதத்தையும் கைடு புக்ஸாக ஒரு மேனுவல்ஸ் மாதிரி அவருக்கு கொடுக்குறார். அதன்படிக்கு எயிட்டி ஃபோர் தௌசண்ட் எண்பத்தி நாலாயிரம் இனங்கள் ஸ்பீஷீஸ் கிரியேட் பண்ணுன்னு சொல்கிறார். இப்போ கிரியேட் பண்ணுறதுக்கு ஒருத்தரை கிரியேட் பண்ணியாச்சு, மெட்டீரியல்ஸ் கொடுத்தாச்சு. அதை எப்படி பண்ணணுங்கிற அந்த நாலேஜ், how to டூங்கிறதையும் கைடன்ஸ் புக்கு கொடுத்தாச்சு. இப்போ பிரம்மா நிறைய கர்த்தம பிரஜாபதிகளை கிரியேட் பண்ணுறார். அவ வழியா பாக்கி சிருஷ்டி எல்லாத்தையும் கிரியேட் பண்ணணுன்ட்டு இவாளை முதல்ல கிரியேட் பண்ணுறார். இதுக்கு என்ன ஃபார்முலானா, சில சிருஷ்டி சீட்ஸ் விதைகள் வழியாக வருது. அது பிளான்ட்ஸ், மரம், செடி, கொடி இதெல்லாம் அது வழியாக வரும். சிலது ஸ்வெட் வழியாக வருது. அது கடல்ல இருக்கிற ஜீவராசிகள்லாம் அந்த வழியில வரும் பெரும்பாலுமா. எக்ஸ் வழியாக வருது பேர்ட்ஸ், அந்த சிருஷ்டி ஆகும். இப்போ கர்ப்பத்தின் வழியாக வருது, வயத்துலேருந்து பேபி வழியாக வருது, அது அனிமல்ஸ்க்கு வருது, அந்த மாதிரி வரும். இதில் கஷ்யப பிரஜாபதினு ஒருத்தர் இருந்தார். அவர் பிரஜாபதினா கிரியேட் பண்ணுறவர்னு அர்த்தம். ஸோ அவர் பிரம்மாவுக்கு இவாள்லாம் அசிஸ்டன்ட்ஸ். பிரம்மாவுக்கெல்லாம் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவா பிரஜாபதிகள்னு பேர். அதில் கஷ்யப பிரஜாபதிக்கு ரெண்டு ஒய்ஃப், ஒத்தி பேர் வினதா, ஒத்தி பேர் கத்ரு. கத்ரு வழியா ஸ்னேக்ஸ் மாதிரி ரெப்டைல்ஸ் இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணினார். அதாவது ஸ்பைன் இல்லாத க்ரீச்சர்ஸ் இருக்குது பற்றியா, அது எல்லாத்தையும் க்ரால் பண்ணுறது, அது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணினார். அண்ட் வினதா வழியா கருடன், ஈகிள், பேர்ட்ஸ் இதெல்லாம் கிரியேட் ஆச்சு. இந்த பிரஜாபதிகள் வழியா ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர்கிட்டேருந்து வந்ததுல நம்ம ஜெனரேஷன்ஸ், தலைமுறைகள் முன்னாடி நமக்கு தாத்தாக்கு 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 அதுக்கு முன்னாடி இருந்தவ ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தர் பாஸ் ஆன் பண்ணி பண்ணி அந்த மாதிரி அவ கொடுத்து அப்புறம் நம்ம தாத்தா, அதுக்கப்புறம் நம்ம பேரண்ட்ஸ் கிட்டேருந்து நம்ம எல்லாரும் சிருஷ்டியில உருவாரோம். பிரஜாபதி கிட்டேருந்து வந்ததுனால பிரஜைகள்னு ஒரு பேர் இருக்கு. ஜனங்கள்ங்கிறதுக்கு பிரஜைகள்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி ஜஸ்ட் லைக் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு, அப்புறம் சப் போஸ்ட் ஆஃபீஸு, அப்படியெல்லாம் போய் கடைசியில் நம்ம வீட்டு வாசல்லே ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கா மாதிரி டீசென்ட்ரலைஸ் ஆகுது. அதாவது சென்ட்ரல் மையத்துலேருந்து அவுட்டர் சர்க்கிளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இதனால தான் நம்ம முந்தின ஜெனரேஷன் அந்த தலைமுறைகளில் இருந்த வாழ பித்ருக்கள்னு சொல்கிறோம். நம்ம பித்ருக்கள் கிட்ட ரொம்ப நன்றியோடு இருக்கணும். ஏன்னா அவ வழியாக தான் நமக்கு ஹியூமன் பர்த்தே கிடச்சிருக்கு. அதனால அவளை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னுட்டு அவளுக்கு பித்ருக்கள் நினைவா அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த மாதிரி தினத்துல அவளோட திவசம் அந்த திதின்னு வருது இல்லையா, அந்த டே அன்னைக்கு அரிசி பருப்பு எல்லாம் தானம் சொன்னா நம்மக்கிட்ட அவள் ஹாப்பி ஆயிட்டு நமக்கு நிறைய ஆசீர்வாதம்லாம் செய்வாங்கிறது ஐதீகம், நம்மளோட சனாதன தர்மத்தோட ம பிலீஃப். இதுக்கப்புறம் பாகவதத்துல டே டூல என்ன சொல்றான்னு பார்க்கலாமா? டே டூல கபிலரோட பிறப்பை பத்தி சொல்றா. கர்தம ரிஷி அப்படின்னு ஒரு பெரிய மகரிஷி இருந்த பெரிய ஞானி அவர். இவருக்கு மனுராஜா தன்னோட பொண்ணு தேவஹூதிய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பாக்குறான். மேரேஜில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேர்ல்ட்லி திங்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. இருந்தாலும் அவன் சொல்றான், நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஆசிரமத்தில் அவ இருக்கட்டும், உங்களுக்கு வேணுங்கிற அந்த சிஸ்ரூஷை சேவாலாம் அவ பண்ணட்டும் இங்கே அப்படின்ட்டு அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். இப்போ ரொம்ப வருஷம் அவ வந்து சர்வீஸ் அவருக்கு பண்றா, சேவையெல்லாம் பண்றா, எல்லா விதமான ஆசிரமத்துல இருக்கிற எல்லா டியூட்டிஸையும் பார்த்துட்டு சாப்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு நாளைக்கு அவர் பார்க்குறாரு, என்ன இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னு அவ பாவம் இவ்வளோ டிவோட்டடா எல்லாத்தையும் பண்றா, நம்ம வாய் திறக்காம பண்ணிட்டு இருக்கா, நம்மக்கிட்ட ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்ட்டு அவர் என்ன பண்றார், தன்னை வந்து நைன் ஃபார்ம்ஸ்ல பண்ணிக்கிறார். அவர் பெரிய மகரிஷியா இருக்கிறதுனால நைன் ஃபார்ம்ஸை பண்ணிட்டு இவளுக்கு அந்த நைன் ஃபார்ம்ஸ் வழியா இவளுக்கு குழந்தை கிடைக்கிறது. ஸோ ஒன்பது டாட்டர்ஸ் கிடைக்கிறது இவாளுக்கு. அப்போ இவாளுக்கு பையனே ஆண் குழந்தையே இல்லைங்கிறதுனால அதை பத்தி அவ தேவஹூதி சொல் சொல்றதுனால அவ சொல்றா, எனக்கு ஒரு ஆண் ஆண் குழந்தை வேணும்னு. அதனால அவர் வந்து அவருக்கு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் கொடுக்குறார். அந்த குழந்தை தான் கபிலர். கபிலர் வந்து விஷ்ணுவோட அவதாரம்.
இவர் வந்து சாங்கிய யோகத்தை பற்றி நிறைய அதை பற்றி டெஃபினேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கார். அப்படின்னா என்னங்கிறதையும் தன்னோட அம்மாவுக்கு சொல்லி கொடுக்குறார். ஏன்னா அவன் அம்மா ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறா, அவன் ஹஸ்பண்டும் வெளில வனவாசம் போயாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்கிற இது டிப்ரெஷன் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து ஃபிலாசபியை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறார். அதில் தான் சாங்கிய யோகம். சாங்கிய யோகம்னா எப்படி இந்த பிரகிருதி எப்படி பிரகிருதி ஆச்சு, எப்படி அதில் வந்து எல்லாம் தத்துவம், அந்த பஞ்சபூதத்தோட தத்துவங்கள், அப்புறம் ஆத்மா ஜீவாத்மா இதெல்லாத்தையும் அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்ன அப்புறம் அவளுக்கு ஒரு ஃபிலசாபிக் மைண்டை டெவலப் பண்ணிக்கிறா. அவரும் தபஸ்வி ஆயிடுறா. கபிலரை பற்றி இன்னும் இருக்கிற ஸ்டோரிஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.